Hi, welcome to Yatra's Tarot Reading. So இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செஞ்சு என்னை வந்து பர்சனல் reading காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா வேறு எந்த நம்பருக்கும் யார் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு எந்த நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணாதீங்க. ப்ளீஸ் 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 இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் மட்டும்தான் காண்டாக்ட் பண்ணணும். 01139943073. அதை தவிர்த்து வேறு எந்த நம்பரும் என்னோடது கிடையாது. ஸோ இந்த reading எதை பற்றி அப்படின்னா, நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு இந்த ஒரு அட்டெம்ப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நான் இந்த ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ண போகிறேன், எனக்கு நிறையா பணம் வேணும், நான் நிறையா பணம் சம்பாதிக்கணும், எனக்கு சீக்கிரம் ரிச் ஆகணும் அப்படின் போது இந்த ஒரு ட்ரீம் வச்சுருக்கீங்க. இந்த ஒரு விஷயத்தை நான் நோக்கி போகலாமா, இந்த விஷயத்தை நான் நோக்கி போனால் எனக்கு சக்ஸஸ் கிடைக்குமா அப்படின்ட்டு ஒரு குழப்பம் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நோக்கி போகலாமா இல்லையா நம்ம பார்க்கலாம். Okay, first card 3 of Pentacles, second 3 of Cups, third Page of Pentacles, வேற என்ன Justice card, Ace of Cups, the Hangman, and இன்னொரு கார்டு எடுப்போம், Ace of Pentacles. So இதில் எல்லாமே ஏஸ் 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 எனர்ஜி வருது. ஸோ இது ஒரு நியூ பிகினிங்கை குறிக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கார்டில் ஃபர்ஸ்ட் மெசேஜ் நம்ம பார்ப்போம். Okay, 3 of Pentacles, collaboration, partnership, புது விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், புது விதமான பார்ட்னர்ஷிப் உங்கள் லைஃப்பில் தேடி வந்துட்டு இருக்குது. மேபி இப்போது நீங்கள் வந்துட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் யாரோ உங்களுக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று ஆஃபர் பண்ணுறாங்க, ஏன் நம்ம கூட செய்யக்கூடாது, நம்ம சேர்ந்து செய்யக்கூடாது, இந்த ஒரு விஷயத்தில் நீ இன்வெஸ்ட் பண்ணு, நானும் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நாங்கள் எல்லாம் சேர்ந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ட்டு உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன்ஸ். ஸோ நல்ல ஒரு ஸ்ட்ராங் கொலப்ரேஷன் தெரியுது. Because இது நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 நபர், இதுலேயும் 3 நபர், இதில் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, உங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணுறாங்க. இது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியாக இருக்கலாம், பட் இதில் கொலப்ரேஷன் பார்ட்னர்ஷிப் எனர்ஜி தெரியுது. ஸோ சடனாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, இந்த ஒரு ஐடியா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங் கான்ஃபிடென்ட் இருக்குது. நிறைய பணம் வரவு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் இதுக்கு நீங்கள் தயாராகணும், கரெக்டான ஒரு எனர்ஜியில் இருக்கணும். அந்த ஒரு ஸ்கில், அந்த ஒரு மாஸ்டரி, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு சிஸ்டம் நீங்கள் கற்றுக்கணும். இதெல்லாமே நீங்கள் தயார் பண்ணணும். இதுதான் அந்த காட்டுக்கான எனர்ஜி. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா இதை கரெக்டான விதத்தில் நீங்கள் வந்து டிஸ்கவர் பண்ணுறீங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு சக்ஸஸ் இருக்குது. Justice card, இது என்னத்தை குறிக்கும்? நீங்கள் கரெக்டான ஒரு சில முடிவு எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் இதில் ஒன்று டாக்குமெண்டேஷன்ஸ், பிஸ்னஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது இருக்குது. அண்ட் கரெக்டான அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க லீகல் ப்ராசஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு அதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஸோ சப்போஸ் இது ஒரு இல்லீகல் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நீங்கள் ப்ரிப்பேர்டாக இல்லை, டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பேராக இல்லை, லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. கரெக்டான டிசிஷன் எடுக்கணும். ஸோ நீங்கள் கரெக்டான டிசிஷன் எடுக்கிறீங்க, கரெக்டாக பேப்பர்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கும். ஸோ இது என்னத்தை குறிக்குன்னா, ஒரு சில டாக்குமெண்டேஷன் ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணணும் இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறதுக்கு. இல்லாட்டி பெரிய லெவலில் நீங்கள் ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம். அண்ட் இது ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்மளால் இங்கே ஸ்ட்ராங் ஜஸ்டிஸ் கார்டு பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இன்டர்நேஷ்னலுக்கு போகிறீங்க, இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் இந்த பிஸ்னஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும், இந்த ஒரு ஃபைனான்ஸ் நான் வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி தான் ஆகணும். பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃப் எல்லாமே ரெடியாக இருக்கணும். இது ஒரு ரொம்ப ஒரு க்ரூஷியலான ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் காட்டு. ஓகே, ஏஸ் ஆஃப் கப்ஸ் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட், ஓகே, ஸோ இது உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு பலன் கிடைக்கும். அண்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கார்டு. ஓகே, பட் அதே சமயத்தில் த ஹேங்ட் மேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் சுலபமாக இராது, எல்லாம் சடனாக எடுத்தோன்னே அப்படியே எல்லாமே ஸ்டடியாக வந்துடாது, டைம் எடுக்கும். ஓகே, ப்ராசஸ் டைம் எடுக்கும். அண்ட் இந்த ஒரு பிஸ்னஸில் மேபி நிறையா காம்படிஷன் இருக்கலாம். இந்த பணம், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கு நிறையா விதமான ப்ராசஸ் இருக்குது. நம்ம ஜஸ்டிஸ் கார்டு பார்த்தோம். அதே சமயத்தில் அந்த ஹேங்ட் மேன் என்னத்தை குறிக்கும்னா டைம் எடுக்கும், நீங்கள் வெயிட் பண்ணணும். அந்த வெயிட் பண்ணுற எனர்ஜியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு புது விதமான வாய்ப்பு. நீங்கள் பணம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு அவுட்கம் வந்து சேரும், ஒரு குட் ரிசல்ட் வரும். பட் அதுக்கே ஏற்ற மாதிரி நீங்கள் பேஷண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதான் இந்த கார்ட் குறிக்கும். சில சமயத்திலும் இது என்னத்தை குறிக்கும்னா, நீங்கள் ஒரு சில விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, எஸ்பெஷலி இப்போது நம்ம என்னத்தை பற்றி பேசுகிறோம், மணி பற்றி பேசுகிறோம். அந்த மணி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உடனே அதில் பலன் பார்க்க முடியாது. நிறைய விஷயத்தை நீங்கள் பண்ணணும், நிறைய விஷயம் வெயிட் பண்ணணும். ஸோ நீங்கள் இம்மிடியட்டாக எனக்கு பணம் வேணும், இம்மிடியட்டாக எனக்கு இப்போ இது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதோட எனர்ஜி தான் இது. இல்லை, இம்மிடியட்டாக அது உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருப்பீங்க. பட் உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, கண்டிப்பாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா ஏஸ் கார்டு இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பிகினிங், உங்கள் மனசுக்கு பிடிச்ச அந்த ஒரு க்ரோத் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதில் ஒரு ஸ்டேபிலிட்டி இருக்குது. ஓகே, ஸ்டேபிலிட்டி இருக்குது. நம்ம முதல் பார்த்த மாதிரி உங்களுக்கு திறமைகள் வேணும். இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு திறமைகள் வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அதுக்கான எக்ஸ்பர்டீஸ் வேணும். நீங்கள் இந்த விஷயம்லாம் கரெக்டாக ஒரேடியாக ஒரு நாளில், 2 நாளில், 3 நாளில், ஏன் 3 4 மாதத்துல கூட ஒரு சில விஷயம் நம்ம கற்றுக்க முடியாது. அப்படின் போது போக போக தான் நீங்கள் நிறைய விஷயம் பார்த்து கற்றுக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த பணம் சடனாக எனக்கு இவ்வளோ பணம் வரணும், வருமா அப்படின்னு கேட்டால் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்க்கலாம். பெரிய பணம் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு கோடீஸ்வரர்களாக ஆவீங்களா? ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் வெயிட் பண்ணி முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு அவுட்கம் வரும். ஓகே, உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.